இன்றைக்கி நம்ம கேரளா ஃபேமஸான pineapple pachadi தான் செய்ய போகிறோங்க. இப்போ சீசனல் ஃப்ரூட்டுங்க பைனாப்பிள், கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பீஸ் பைனாப்பிள் எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணுங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இதை எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதில் சேர்த்துருங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணுறப்ப நம்மளுக்கு வேகிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதில் இப்போ தேவையான அளவு மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த காரம் நம்மளுக்கு இந்த பைனாப்பிள் இருக்க ஸ்வீட்னஸோட ஈக்குவல் ஆகிடும். இப்போ இந்த பைனாப்பிள் பச்சடிக்கு கொஞ்சம் தேங்காய் அரைக்கணும். அதுக்கு ஒரு கப்பு தேங்காய் துருவல், கொஞ்சமாக கடுகு, அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு மூணே மூணு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்த தேங்காய் விழுதை நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பைனாப்பிளோடு சேர்த்துடணுங்க. இப்போ பைனாப்பிள் நல்லா வெந்துருச்சு. இந்த வெந்த பைனாப்பிளை நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னா அந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை முழுசாக சாப்பிட தான் பிடிக்கும்னாலும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. பைனாப்பிள் குக்கரில் வச்சு கூட செய்யலாங்க. இதே ப்ராசஸ் தான். குக்கரில் பைனாப்பிள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்காக நான் கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இதோடு சேர்த்துடணும். பைனாப்பிள் ரொம்ப ஃபைனாக கட் பண்ணிங்கன்னா தான் சீக்கிரம் வெந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நல்லா தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுருங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சுட்டு தாராளமாக தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதனோட தேவையான அளவு வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடுகு கேரளாவில் சேர்த்துறதில்ல, நான் நம்மூர் ஸ்டைலில் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் தான் காஞ்ச மிளகாயும் க கருவேப்பிலையும் சேர்த்தணுங்க. இல்லைன்னா அது கருகி போயிடும். அதனால் இப்போ நம்ம தாளித்ததை பைனாப்பிள்குள்ளே ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கப்பு புளிக்காத தயிரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா தாளிப்பு கொட்டிட்டு நல்லா எல்லா பக்கமும் தாளிப்பு கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு சாப்பாட்டோடு பரிமாறுங்க. இது ஒரு லன் லஞ்ச் பாக்ஸ் ரெஸ் lunchrecipe தாங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுவும் இல்லாத இது மாதம்பட்டி ரங்கராஜன் சொன்ன பைனாப்பிள் பச்சடியும் கூட. Thanks for வாட்சிங்.